நண்பர்களே வணக்கம். ஒரு ஏழு விதமான கைத்தட்டல்கள் பற்றி மதியழகன்னு முத்திரை ஆசான் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்கங்க. ஒன்று, இப்படி ஒரு தடவை ரெண்டு தடவை இதே மாதிரி உள்ளங்கையில் ஒரு தடவை ரெண்டு தடவை குத்துனோம்னா இதயம் நல்லா வேலை பார்க்குது. ரெண்டாவது முறை கைக்கு பின்பக்கம் ஒன்று ரெண்டு, கைக்கு ஒன் ஒன்று ரெண்டு இப்படி தட்டினா நம்ம முதுகு வலி சரியாயிருது. மூன்றாவது முறை கைக்கு இடுக்குள்ள இப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கால்களுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகுது. நாலாவது முறை கையை இப்படி வச்சுக்கிட்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு இப்படி தட்டிக்கிட்டே ரெண்டு பக்கம் தட்டினீங்கன்னா நம்ம உடம்புல தேவையான எல்லா முடிச்சுகளும் வேலை பார்க்க ஆரம்பிச்சது. ஐந்து, சுண்டு விரல்கிட்ட இப்படியே தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம தோள்பட்டைக்கு தேவையான வலிகள் எல்லாம் ரிலீஃப் பண்ணி விட்டுருது. ஆறாவது முறை இந்த கை இருக்குல்ல மண்பாகம் இப்படியே ரெண்டையும் தட்டினீங்கன்னா செரிமானம் ஆயிடுது. ஏழாவது பக்கம் மணிக்கட்டில் இந்த பக்கம் இப்படியே தட்டி விட்டீங்கன்னா உடம்புல எல்லா உணர்வுகளையும் உருவாக்கி விட்டுக்கிட்டு இருக்கு. இதை தெரிஞ்சுக்குவோம், நாலு பேருக்கு சொல்லுவோம். இதன் மூலமா நம்ம நோயற்ற வாழ்வு வாழ்வோம். சரியா? நன்றி.